நம்முடைய பாரத நாட்டில் பராக்கிரமமிக்க மன்னர்கள் முந்தைய காலத்தில் அரசாட்சி செய்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களுக்கென்று ஒரு பாணியைக் கொண்டு மக்களுக்கு தொண்டு புரிவதோடு சாகசங்களும் புரிந்து தனி முத்திரை பதித்திருக்கிறார்கள். அந்த வரிசையில் ஜனரஞ்சகமாக மக்களோடு மக்களாக மக்களுக்காகவே அரசாட்சி செய்தவர் நம் விக்ரமாதித்த மகாராஜா. அதோடு வீர சாகசங்களும் வீர தீரச் செயல்களும் புரிந்த நம் விக்ரமாதித்த மகாராஜா சந்தித்த சவால்களும் அதை அவர் கையாண்ட விதமும் மிகவும் வித்தியாசமானவை. அவருடைய கதையை கேட்கும்போது மன்னா, அது உனக்கே புரியும். நந்தியாபுரம் எனும் நகரத்தில் சந்திரவர்ணன் என்னும் ஒரு அந்தணன் வாழ்ந்து வந்தான். அவன் நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெண் புராணம், இருபத்தி எட்டு ஆகமம், அறுபத்தி நான்கு கலைகள் ஆகியவற்றை கற்று தேர்ச்சி பெற்றிருந்தான். இருந்தும் தான் கற்றறிந்ததற்கும் மேலாக அறிய விருப்பம் கொண்டவனாக நல்ல குருவை தேடிக் கிளம்பினான். குருவை தேடி ஒவ்வொரு நாடாக அலைந்தான். ஒரு நாள் தாகம் பொறுக்க முடியாமல் ஒரு மலை அடிவாரத்திலிருந்த தடாகத்தில் இறங்கி தண்ணீர் பருகி தாகம் தீர்த்து கொண்டான். களைப்பு நீங்க அதன் கரையிலிருந்த அரச மரத்தடியில் படுத்தான். அந்த மரத்தில் நெடுநாளாய் பிரம்மராட்சசன் எனும் ரிஷி தவம் செய்து கொண்டிருந்தான். கண் விழித்து பார்த்தபோது மரத்தடியில் அந்தணன் ஒருவன் படுத்திருப்பதைக் கண்டான். உடனே குளத்தில் இறங்கி குளித்து ஒரு அந்தணனைப் போன்று உருக்கொண்டு அவன் எதிரில் வந்தான்.
சுவாமி, தாங்கள் யார்? எக்காரணம் கொண்டு திருடர்களும் கொடிய மிருகங்களும் நிறைந்த இவ்வனத்தில் தனியாக வந்துள்ளீர்கள்?
ஐயா, நான் நந்தியாபுரத்தை சேர்ந்தவன். நான் சகல சாஸ்திரங்களையும் கற்று தேர்ச்சி பெற்றிருந்த போதிலும் நான் கற்றுக்கொள்ளாத விஷயங்கள் கணக்கின்றி இருக்கின்றன. ஆகவே தகுந்த குருவை நாடி என் அறிவை மேலும் விருத்தி செய்து கொள்ள புறப்பட்டு வந்துள்ளேன். தாங்கள் அறிஞர் போல் தோன்றுகின்றது. என்னை தங்கள் சீடனாக ஏற்றுக்கொள்ளுங்கள்.
எனக்கு மெத்த சந்தோஷமே. ஆனால் நான் சொல்லுகிறபடி நீ இருந்தாயானால் உனக்கு நான் அறிந்துள்ள வித்தை சித்தியாகும்.
நீங்கள் எனக்கு குருவாக கிடைத்தது நான் செய்த பாக்கியம். தாங்கள் கட்டளையிடுங்கள், அதன்படி நடக்க சித்தமாக இருக்கிறேன்.
ஆறு மாதத்திற்கு நீ அன்ன ஆகாரமின்றி தூக்கம் தவிர்த்து விரதம் இருக்க வேண்டும். நான் இம்மரத்தின் மேல் இருந்து கொண்டு நான் கற்ற வித்தை அனைத்தையும் அரச இலைகளில் எழுதி கீழே போடுகிறேன். நீ அவற்றை சேகரித்து தினமும் அவற்றில் உள்ளபடி பயிற்சி செய்து வா.
பசியும் தூக்கமும் சந்திரவர்ணனை வாட்டாமல் இருக்கும்படி அவனுக்கு ஒரு மந்திரத்தை உபதேசித்தான் பிரம்மராட்சச ரிஷி. பிரம்மராட்சச ரிஷி தான் கூறியபடி மரத்தின் மேலிருந்து ஆல இலையில் வித்தைகள் பற்றிய விவரத்தை எழுதி சந்திரவர்ணனிடம் கீழே போட்டான்.
இரவும் பகலும் ஓயாமல் குரு சொன்ன வார்த்தை தப்பாமல் சந்திரவர்ணன் சகல வித்தைகளையும் அறிந்து கொண்டான். ஆறு மாதம் தவம் முடிந்ததும் தேவலோகத்திலிருந்து புஷ்பக விமானம் வர பிரம்மராட்சசன் சந்திரவர்ணனை அருகில் அழைத்து,
நான் கற்றதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்காமல் இருந்ததால் ஒரு முனிவரின் சாபத்தால் பிரம்ம ராட்சசனானேன். அனைத்து கலைகளிலும் கற்றுத் தேர்ந்த ஒருவனுக்கு நான் கற்றதை கற்றுத்தந்தால் என் சாபம் நீங்கும் என்று அந்த முனிவர் கூறியிருந்தார். உனக்கு நான் தெரிந்தவற்றை கற்றுக் கொடுத்ததால் என் சாபம் நீங்கி தேவலோகம் செல்கிறேன். என் வார்த்தை தப்பாமல் நடந்து நீ வித்தையை கற்றுக்கொண்டாய். இனி நீ உன் நகரம் திரும்பி நல்ல பெண்ணாக பார்த்து மணம் செய்து கொண்டு குடும்ப வாழ்வில் ஈடுபட என் வாழ்த்துக்கள்.
பிரம்மராட்சசன் சாபம் நீங்கி புறப்பட்டான். அங்கிருந்து சந்திரவர்ணன் கன்யாபுரி என்ற பட்டணம் சென்று அலங்காரவல்லி என்னும் தாசி வீட்டுத் திண்ணையில் பசி மயக்கத்தில் படுத்துவிட்டான். யாரென்று தெரியவில்லையே. நம் வீட்டுத் திண்ணையில் படுத்திருப்பதால் வெளியூர் வாசியாகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஐயா, ஐயா, எழுந்திருங்கள். தண்ணீர் தெளித்தும் எழுந்திருக்கவில்லையே. மூச்சு இருக்கிறதா என்று பார்ப்போம். மூச்சு வந்து கொண்டிருக்கிறது. சரி, வைத்தியரை கூப்பிடலாம். வைத்தியர் ஐயா, வைத்தியர் ஐயா, என் வீட்டு திண்ணையில் யாரோ வெளியூர் வாசி மயக்க நிலையில் படுத்திருக்கிறார். தயவு செய்து வந்து பாருங்கள்.
மூச்சும் இருக்கிறது, நாடித்துடிப்பும் இருக்கிறது. ம், இப்படித்தான் இருக்க வேண்டும். அம்மா, இந்த வெளியூர் வாசி ஆறு மாதம் சாப்பாடு தூக்கம் இல்லாமல் இருந்ததால் இப்படி கட்டையாக கிடக்கிறான். தினமும் மூன்று வேளை ஒரு படி அரிசி வடித்து அதனுடன் ஒரு படி நெய் கலந்து இவனுடைய உச்சி முதல் உள்ளங்கால் வரை தடவி வந்தீர்களானால் மயிர்கால்களின் வழியே அன்னம் உட்சென்று பிழைத்தெழுவான்.
அலங்காரவல்லியும் வைத்தியர் சொன்னபடி மூன்று நாட்கள் அன்ன வைத்தியம் செய்து வர சந்திரவர்ணன் நித்திரை கலைந்து எழுந்தான். கண் விழித்ததும் தான் யாரோ ஒருவர் வீட்டில் இருப்பதை உணர்ந்து வேகமாக எழுந்து வெளியே சென்றான். அவனுடன் சென்ற அலங்காரவல்லி, சுவாமி, தாங்கள் அனைத்து கலைகளிலும் தேர்ச்சி பெற்றவர் போல் தெரிகிறது.
தங்களை மணந்து கொள்ள வேண்டுமென்ற விருப்பத்தினால் மூன்று நாட்கள் கண்ணை மூடாமல் தங்களை பாதுகாத்து வந்தேன். என்னை மணப்பீர்களா?
நான் ஒரு லட்சியத்துடன் சென்று கொண்டிருக்கிறேன். உன்னை மணக்க முடியாது. நீ செய்த உதவிக்கு நான் தலை வணங்குகிறேன். என் உயிரை காப்பாற்றியதற்கு நான் உனக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். மணப்பதைத் தவிர வேறு ஏதாவது கேள்.
வேறொன்றும் தேவையில்லை. தங்களை மணந்து கொள்ள உறுதியாக இருக்கிறேன். சந்திரவர்ணன் மறுக்கவே வழக்கு அந்நகரத்து அரசனிடம் சென்றது. சாஸ்திரத்தை அறிந்து அந்த அரசன் அந்தண குலத்தைச் சேர்ந்த சந்திரவர்ணனுக்கு நான்கு குலப் பெண்களையும் மணக்க ஏற்பாடு செய்தான். சந்திரவர்ணன் நால்வரையும் மணந்தான். சந்திரவர்ணனுக்கு அந்தண ஸ்திரீயிடம் வல்லவரிஷி, அரசகுமாரி சித்திரரேகையிடம் விக்ரமாதித்தன், வைசிய பெண் வயிற்றில் பட்டி, தாசி அலங்காரவல்லியிடம் பர்த்ருஹரி என்று நான்கு குமாரர்கள் பிறந்தார்கள். அந்நகரத்து மகாராஜா இறந்துவிடவே அவனுக்கு புத்திரன் இல்லாததால் சந்திரவர்ணன் அரசனாக முடிசூட்டப் பெற்றான். சந்திரவர்ணன் சிறப்பாக அந்நகரத்தை ஆண்டு வந்தான். அவனின் அந்தி காலத்தில் நான்கு குமாரர்களை அழைத்து தாசி அலங்காரவல்லியினால்தான் மற்ற மனைவிமார்கள் கிடைத்ததாகவும் அதனால் தாசியின் மகன் பர்த்ருஹரி தனக்குப் பின் அரசாள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உயிர் நீத்தான். மூத்த குமாரனான வல்லவரிஷி அரசன் பர்த்ருஹரியை ஆசீர்வதித்து அவனுக்குத் துணையாக விக்ரமன், பட்டி இருவரையும் இருக்கச் செய்து தான் தவமியற்ற காட்டுக்குச் சென்றான். பர்த்ருஹரிராஜன் தனக்கு நிகரற்றவனாய் சகல கலைகளிலும் தேர்ச்சி பெற்று கன்னியாபுரி நகரத்தை ஆண்டு வந்தான். இவ்வளவு பராக்கிரமம் பெற்ற பர்த்ருஹரி அந்தப்புரத்தை கலைக்கூடமாக்கி அதிலும் மூழ்கியிருந்தான். ஒரு சமயம் துரோகத்தின் உச்சக்கட்டத்தைக் கண்ட ராஜா பர்த்ருஹரி உலக பந்தங்களின் மீது வெறுப்பு அடைந்தான்.
விக்ரமாதித்தா, இந்த உலக வாழ்க்கை எனக்கு வெறுத்து விட்டது. எனக்கு பட்டம் பதவி இதெல்லாம் தேவையில்லை என்ற நிலைக்கு வந்துவிட்டேன். துறவரம் மேற்கொள்ள தீர்மானித்து விட்டேன். கன்னியாபுரியின் அரியணை ஏற உனக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது. உனக்கு எல்லா விதத்திலும் துணையாக தம்பி பட்டி இருப்பான். நம் குலதெய்வமான பத்ரகாளி அம்மன் உனக்கு துணை இருப்பாள்.
தன்னுடைய சகோதரனான விக்ரமாதித்தனிடம் கன்னியாபுரியின் ஆட்சியை ஒப்படைத்துவிட்டு தான் துறவரம் மேற்கொண்டான். விக்ரமாதித்தன் தன் பிரதம மந்திரியாக பட்டியை நியமித்தான்.
பட்டி, நாம் ஆட்சி செய்யும் பூமி மிகவும் சிறியதாயிருக்கிறது. இன்னும் பல நாடுகளை சம்பாதித்து நம் பெயர் உலகம் முழுவதும் பரவும் வகையில் நாம் அரசாள வேண்டும். விசாலமான தலைநகர் ஒன்றை நிறுவி அதன் அருகில் ஒரு நதியும் தேவ சன்னிதானங்களும் அமைய வேண்டும். நீ புறப்பட்டுச் சென்று அதற்கு தகுதியான இடத்தை அறிந்து வா.
உத்தரவு அரசே.
பட்டி தன் மன்னனின் ஆணையை மனதில் கொண்டு பல இடங்களை பார்வையிட்டான். வசனகிரி என்ற மலைச்சாரலிலே குணவதி ஆற்றின் கரையோரமாக பட்டி வரும்போது காட்டிலே ஒரு அதிசய இடம் தென்பட்டது. அருகிலே சென்று பார்க்க அந்த இடம் மிகவும் அற்புதமாக காட்சியளித்தது. அங்கு அநேக ஆல விருட்சங்களும் தடாகக் கரையும் பத்ரகாளியம்மனின் பொய்கை ஸ்தலங்களும் நிறைந்திருந்தன. அங்கிருந்த பொய்கையின் கரையில் பத்ரகாளியம்மனுக்கு ஒரு கோயில் இருந்தது. பொய்கையின் அருகேயுள்ள ஒரு ஆல விருட்சத்தின் கிளையில் வளையும் போல் ஏழு உரிகள் கட்டப்பட்டிருப்பதும், பொய்கை நீரின் நடுவே கூர்மையான முனையையுடைய வேலொன்று நடப்பட்டிருப்பதும் அதிசயமாகத் தோன்றின. கோவில் அருகே ஒரு குத்துக்கல்லில் வாசகங்கள் எழுதப்பட்டிருந்தன.
எவனொருவன் எந்த குலத்தில் பிறந்தவனாயிருந்தாலும் இந்த பொய்கையில் நீராடி பயபக்தியுடன் இதோ நிற்கும் ஆல விருட்சத்திலிருந்து தொங்கும் ஏழு உரிகளையும் ஒரே வெட்டில் வீழ்த்தி அவைகள் கீழே விழுவதற்குள் ஆகாய மார்க்கமாக பொய்கையின் நடுவிலிருக்கும் வேல்முனையில் பாய்கிறானோ அத்தகைய வல்லமை பெற்றவனுக்கு தேவி தோன்றி அருள் பாலிப்பாள். அவனே ஐம்பத்தி ஆறு தேசத்து அரசர்களையும் வெற்றி கொண்டு அனைவருக்கும் அதிபதியாகி அரசாளுவான்.
கல்வெட்டை படித்த பட்டி உடனே தன் நகரம் திரும்பி விக்ரமாதித்த மன்னனிடம் தான் கண்ட அதிசய ஸ்தம்பத்தைப் பற்றி தெரிவித்தான். விக்ரமாதித்தன் அந்த பொய்கைக்கு வந்து சேர்ந்தான். பொய்கையிலே மன்னன் இறங்கி நீராடி பக்தியுடன் கோவிலிலே நுழைந்து அம்மனை தரிசித்தான். பிறகு வெளியே வந்து மரத்தின் மீது ஏறினான்.
அரசே, கடைசி உரியில் காலை வைத்து ஒருமுறை சுழன்றால் கயிறு முறுக்கி ஏழு உரிகளும் ஒன்றாக வரும். அப்போது ஒரே வெட்டாக வெட்டி வீழ்த்தலாம்.
விக்ரமாதித்தன் ஏழு உரிகளையும் ஒன்றாக சேர்த்து வாளை உருவி ஒரே வெட்டாக வெட்டி நடுவிலிருந்த கூர்மையான வேல்முனையை நோக்கி தலைகீழாக பாய்ந்தான்.
உடனே பத்ரகாளியம்மன் தோன்றி விக்கிரமாதித்தனை தன் இரு கைகளாலும் தாங்கிக் கொண்டு காப்பாற்றினாள். பட்டி தேவியை பலவாறாக துதித்தான். காளியம்மன் உச்சி குளிர்ந்தாள். விக்கிரமாதித்தன் மூர்ச்சை தெளிந்து எழுந்தான்.
விக்ரமாதித்தா, உன் தீரம் என்னை மகிழச் செய்துவிட்டது. உனக்கு வேண்டிய வரத்தை கேள்.
தேவி, இதோ உன் சன்னிதானத்திலிருந்து ஆட்சி புரிய விரும்புகிறேன். இந்த நகரத்தில் மாட மாளிகையும் கூட கோபுரமும் உண்டாக்கி உஜ்ஜயினி மாகாளிப்பட்டினம் என்கின்ற பெயருடன் சிறப்பாக ஆட்சி புரிய அருள வேண்டும். உன் சன்னிதானத்தில் புதைக்கப்பட்டிருக்கும் புராதனமான வெகு கோடி திரவியங்களையும் அடியேனுக்குத் தர வேண்டும்.
பத்ரகாளியம்மனும் அதற்கு இணங்கி அவ்வாறே அருளிவிட்டு மறைந்தாள். விக்கிரமாதித்தனும் அந்த ஸ்தலத்தில் புதிய தலைநகரை அமைத்து தன் நகரத்து மக்களை அந்த புதிய பட்டினத்திற்கு குடியேற்றினான். விக்கிரமாதித்தன் தனது சாம்ராஜ்யத்தை விரிவாக்க ஒவ்வொரு தேசங்களாக வென்று வந்தான்.
ஐம்பத்தி ஆறு தேசங்களையும் வென்று ராஜ ராஜாக்களும் வணங்கும்படி செய்து பூலோக அதிபதியானான்.
இதுதான் விக்ரமாதித்தன் தலைநகர் அமைந்த கதை. சாகசம், புத்திசாலித்தனம், சவால்கள், அதை சந்திக்கும் விதம், இதெல்லாம் நம் விக்ரமாதித்தன் கதையில் தொடர்ந்து வருகிறது.